வணக்கம், welcome to Thanjavur Samayal. கோவக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எண்ணெயில் நல்லா பொரியணும். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட அஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். பத்து கோவக்காய் சின்ன சின்னதாக வெட்டிட்டு இதில் சேர்த்து கோவக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் கால் கப் தேங்காய் சேர்த்து இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். தேங்காய் துருவலாக சேர்த்திங்கன்னா மூணு அல்லது நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். தேங்காய் துருவல்னால் கொஞ்சம் சீக்கிரம், இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஊற வைக்கும்போது கொஞ்சமாக எடுத்து ஊற வைக்கணும். ஊறினதுக்கப்புறம் அது நிறையா தெரியும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை அரைக்கலாம். இது கூட ரெண்டு கொத்து மல்லி இலை சேர்த்து அரைச்சிக்கலாம். மல்லி இலை பச்சையாக சேர்த்து அரைக்கும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை தண்ணி ஊற்றாமல் துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்க்கலாம். நான் புளி ஊற வச்ச தண்ணி இருந்துச்சு, அதையும் இதில் சேர்க்குறேன். பத்தாததுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப கொர கொரப்பாக அரைக்க வேண்டாம். இப்போ துவையல் அரைச்சாச்சு. இதில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான கோவக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் அதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு சாப்பிடும்போது இது நல்லா இருக்காது. இதில் புளி சேர்த்து அரைச்சிருக்கோம். இட்லி தோசைக்கு வேணும் சட்னியாக அரைக்கணும் அப்படிங்கிறவங்க இதே மெத்தடில் புளி இல்லாமல் அரைச்சிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் கோவக்காய் வறுவல் இருக்குது, அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.